நீங்க ஒரு High Value மனிதராக மாறுவது எப்படி தெரியுமா? நம்ம வாழ்க்கையில முன்னேறணும், மத்தவங்க மத்தியில ஒரு மரியாதை கிடைக்கணும், நம்மள நாமளே ஒரு உயர்வான இடத்துல வச்சுக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். இத தான் நாம உயர் மதிப்புமிக்க மனிதர் (High Value Man)னு சொல்றோம். இது பணம் பதவி இது மட்டுமில்ல. உங்க குணாதிசயம், உங்க பழக்க வழக்கங்கள், நீங்க மத்தவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறீங்கங்கிறது தான் முக்கியம். அப்படி ஒருத்தரா மாற சில முக்கியமான 7 வழிகள பத்தி பார்க்கலாம் வாங்க. 1. உங்களுக்கு வேலை செய்யுங்க: முதல் விஷயம், உங்க அறிவை வளர்த்துக்கோங்க, புது ஸ்கில்ஸ் கத்துக்கோங்க. உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. மனச அமைதியா, உறுதியா வச்சுக்கோங்க. உங்கள நீங்க மேம்படுத்திக்கிட்டே இருந்தா, உங்க மதிப்பு தானா உயரும். 2. ஒரு குறிக்கோளோட வாழுங்க: வாழ்க்கையில உங்களுக்கு என்ன வேணும்னு ஒரு தெளிவான குறிக்கோள் இருக்கணும். அதுக்காக உழைக்கணும். குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை திசை இல்லாத படகு மாதிரி. ஒரு லட்சியம் இருந்தா உங்க பேச்சுலயும் செயல்லயும் ஒரு வேகம் இருக்கும். 3. உங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுங்க: நீங்க ஒரு வார்த்தை சொன்னா, அத காப்பாத்தணும். வாக்குறுதிய காப்பாத்துறது ஒரு நல்ல குணம். இது உங்க மேல மத்தவங்களுக்கு நம்பிக்கைய ஏற்படுத்தும். நீங்க நம்பகமானவர்னு தெரிஞ்சா உங்க மதிப்பு கூடும். 4. மத்தவங்களுக்கு மரியாதை கொடுங்க: உங்ககிட்ட வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், இல்ல தெருவுல போற சாதாரண மனுஷனா இருக்கட்டும், எல்லார்கிட்டயும் மரியாதையா நடந்துக்கோங்க. மத்தவங்கள மதிக்க தெரிஞ்சவங்கள தான் உலகமும் மதிக்கும். 5. உணர்ச்சிகளை சரியா கையாளுங்க: கோவம், பயம், கவலைன்னு எல்லா உணர்ச்சிகளும் வரும். ஆனா அத எப்படி கையாளறோம்ங்கிறது தான் முக்கியம். உணர்ச்சிகளுக்கு அடிமையாகாம, அத புரிஞ்சிக்கிட்டு அமைதியா செயல்படுறது ஒரு நல்ல தலைமை பண்பு. 6. பொறுப்புகளை ஏத்துக்கோங்க: ஒரு தப்பு நடந்தா அதுக்கு காரணம் மத்தவங்கன்னு சொல்லாம, உங்க பொறுப்ப நீங்க ஏத்துக்கோங்க. பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சி பண்ணுங்க. பொறுப்பா நடந்துக்கிறவங்கள மத்தவங்க நம்புவாங்க. 7. தொடர்ந்து கத்துக்கிட்டே இருங்க: உலகம் மாறிக்கிட்டே இருக்கு. புது விஷயங்கள கத்துக்க தயங்காதீங்க. தோல்வியில இருந்து கத்துக்கோங்க. எப்பவும் கத்துக்கிற மனப்பான்மையோட இருந்தா உங்க அறிவு வளரும், அது உங்க மதிப்புக்கு சேர்க்கும். உயர் மதிப்புமிக்க மனிதராக மாறுறதுங்கிறது ஒரே நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல. இது ஒரு தொடர்ச்சியான முயற்சி. இந்த 7 விஷயங்கள உங்க வாழ்க்கையில கடைபிடிக்க ஆரம்பிச்சா, உங்களுக்கே உங்க மேல ஒரு மரியாதை வரும், மத்தவங்க மத்தியிலயும் உங்க மதிப்பு உயரும்.